Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் Mathur Sathya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பீகாரில் வந்து ராகுல் காந்தியுடைய வாக்காளர் உரிமை யாத்திரை இது வந்து நாடு முழுவதுமே காங்கிரஸுக்கும் சரி ராகுல் காந்திக்கும் சரி ஒரு எழுச்சியை உருவாக்கி இருக்கு. அதே நேரத்தில் மோடி அவர்களுக்கு வந்து ஒரு பின்னடைவாக இது பார்க்கப்படுது. வரலாற்றில் எப்போதும் இல்லாத அளவுக்கு அவருடைய பேர் வந்து அசிங்கப்படுறதும் சரி, இப்போ நம்ம இங்கே தென் மாநிலங்களை விட வட மாநிலங்களில் தான் அவரை வந்து ட்ரோல் செய்யப்படுறார்.
ம் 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 ம்
இது வந்து உண்மையிலே வந்து இதை தாக்கு பிடிக்கிறதுக்கு அடுத்தடுத்த நகர்வுகளை வந்து இவங்க மேற்கொள்வாங்க அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் ராமர் கோயில் எப்படி அவங்க ஒரு பெரிய விஷனா எடுத்து பண்ணிட்டு இருந்தாங்களோ அது மாதிரி அடுத்த கிருஷ்ணன் கோயிலுக்கு வந்து கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
இது இதற்கான அரசியலாக அதை எடுத்துக்கலாம்
எடுத்துக்கலாம். ஆனால் அது அவங்க லாங் டேர்ம் ப்ராஜெக்டாக தான் இருந்துச்சு.
ம்
அவங்க வந்து இன்னைக்கு வாரணாசி நாளைக்கு மதுரா அப்படிங்கிறதான் வந்து என்ன சொல்லுவாங்க, ராமர் கோயில் இது, அது வந்து இலக்கு அப்படின்னுவாங்க. அதுதான் அவங்க முழக்கமாகவே இருந்துச்சு. அது ஹிந்தியில் ஒரு வார்த்தை எனக்கு மறந்து போச்சு. அப்படி இருக்கும்போது இது ஏன் இப்போ அவசர அவசரமாக செய்கிறாங்க அப்படின்னா, இந்த ஓட்சோரி கேம்பெயின் வந்து எடுபடுது அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, ராமர் கோயிலை அவங்களுக்கு கை கொடுக்கல.
ம் ம்
ராமர் கோயில் எந்த இடத்துல கட்டினாங்களோ அந்த தொகுதியில அவங்க தோத்தும் போயிட்டாங்க நாடாளுமன்ற தேர்தல். ப்ளஸ் ராமர் கோயில் அப்படிங்கிறது ஒரு பயங்கரமான, எல்லாரும் எழுச்சியாக கொண்டாடினாங்களோ அதனால எல்லாருமே பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்கன்றது கிடையாது. நம்ம எப்பயுமே அப்படி சொல்லுவோம், இந்த மத உணர்வு, ஜாதி உணர்வு, தேசிய உணர்வெல்லாம் அந்த மாதிரி செயல்படுறது உண்டு. இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு வந்தது. அப்போ எல்லாரும் அதுக்கு வந்து ஃபயர் விட்டவங்க எல்லாரும் வந்து பிஜேபி ஆதரவாளர்கள் கிடையாது, காங்கிரஸ் இருப்பாங்க. ஏன் திமுக ஆதரவாளர்கள்னு சொல்றவங்க கூட ஆப்ரேஷன் சிந்தூருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க.
ஆமாம்.
அப்போ அப்படி இருக்கும்போது இந்த மத உணர்வு, தேசிய உணர்வு, ஜாதி உணர்வெல்லாம் அவங்களுக்கு ஏகப்பட்டது கை கொடுக்குது. ஆனால் அது அப்படியே வந்து ஒன் டு ஒன்னா மாறுதா அப்படின்றது கிடையாது. இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் பேசினா நிறைய மக்கள் அந்த சாதியில இருக்கவங்க கேட்பாங்க.
ம்
அவரோட பொய் பிரச்சாரம் ஏதாவது பண்ணாரு அப்படின்னா, இல்லை அந்த பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடுக்கு ஏதாவது ஒன்று சொன்னாருன்னா அதை நம்புறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்க எல்லாரும் பாமக வாக்கு போடுறாங்கன்னா கிடையாது. அவங்க வாக்கு போட்டுனா இந்நேரத்துக்கு அவங்க வந்து அன்புமணி ஆகிய நான் அப்படின்னு பதவி எடுத்திருப்பார், கரெக்டா? அப்ப அது போலதான் செயல்படுது அப்படின்னும் போது இந்த ஓட்சோரி கேம்பெயினுக்கு அது தீர்வாக இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா இந்த ராகுல் காந்தியோட இந்த கேம்பெயின் அப்படிங்கிறது, இது ராகுல் காந்திக்கு காங்கிரஸ்க்கு நன்மை பயக்குதா, எலெக்ஷன்ல அவங்க ஜெயிக்கிறாங்களா அப்படின்றலாம் தாண்டி, பீகார் போன்ற ஒரு மாநிலம் மிகவும் புரட்சிகரமாக போராடிய ஒரு மாநிலம் அது.
இங்கே தமிழ்நாட்டிலேருந்து பார்ப்பவர்களுக்கு தான் அது புதிது. அது என்னடா பீகார்காரன் போராடி இருக்கானா அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க.
ஆ
ஏன்னா நம்மளுக்கு வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு பீகார் பற்றிய ஒரு இழிவான பார்வையை தான் அங்கே ஊடகங்கள் பெரும்பாலும் சொல்லியிருக்கு. நம்ம பார்க்கிற மனிதர்களை பற்றிய நம்ம மதிப்பீடும் ரொம்ப குறை குறைபாடு உள்ளதுனால அப்படிதான் வச்சிருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து எமர்ஜென்சி கொண்டு வந்ததுக்கு முக்கிய காரணமே பீகாரில் நடந்த போராட்டங்கள். அவ்வளோ போராட்டங்கள் நடந்திருக்கு பீகாரில். வந்து மார்க்சிய லெனின் அமைப்புகள் வந்து அவ்வளோ சமூக மாற்றத்துக்காக உயிரிழந்திருக்கிறாங்க, அவ்வளோ தியாகங்களை செஞ்சிருக்காங்க. அப்படி ஒரு புரட்சிகர பூமியாக தான் இருந்தது பீகார். அப்படி இருந்த இடத்துல ஒரு ரெண்டாயிரத்தி மூணு நாலு வரைக்கும் தீவிரமான இந்துத்துவ எதிர்ப்பு இருந்தது.
ம்
ரத யாத்திரை அத்வானி போறாரு நாடு முழுக்க. போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல அத்வானி போறதுக்கு ஆச்சா அத்வானி போறதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சாரம் பண்ணுவாங்க, வீடியோ போட்டு காட்டுவாங்க, இல்லை கதை சொல்லுவாங்க. அதில் பார்த்தா இந்து பெண்கள் எல்லாம் வன்புணர்வு செய்யப்பட்டாங்க அப்படின்னு வந்து பிரச்சாரம் செய்வாங்க.
ஓ,
இஸ்லாமிய மன்னர்களால் கொல்லப்பட்டாங்க, இஸ்லாமியர்களால். எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா உடஞ்சும் போது இஸ்லாமியர்கள் வந்து உங்கள் வீட்டு பெண்கள் எல்லாத்தையும் வன்புணர்வு செஞ்சுட்டாங்க அப்போ அப்படின்னு பேசுவாங்க. அடுத்து சாத்வி போன்றவங்கெல்லாம் வந்து நீங்கள்லாம் ஆம்பளைங்களா, உங்கள் வீட்டு பெண்களை இப்படி விட்டு வேடிக்கை பார்க்குறீங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதற்கு பிறகு அத்வானி வருவார், வந்துட்டு இந்துக்களாக நம்ம ஒன்றிணைவோம் அப்படின்னு பேசுவார்.
கரெக்டாக அதை வந்து சூடேற்றி அப்படியே திட்டமிட்டு கொண்டு வர்றது.
ஆமாம், அந்த யாத்திரையில ஆறாயிரக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க நாடு முழுக்க. ஒரே ஒரு தலைவன் லாலு பிரசாத் யாதவ். அத்வானி உள்ள வந்தா நாங்க வந்து உள்ள போடுவோம்னு சொன்ன ஒரே ஒரு தலைவர். அப்படி ஒரு இந்துத்துவ எதிர்ப்புல இருந்துச்சு. அவரோட ஸ்லோகன், அவரோட வாக்கியம், அவர் சொல்ற முழக்கமே என்ன அப்படின்னா, பிஜேபி பகாவோ தேஷ் பச்சாவோ, பிஜேபி காரனை அடிச்சு விரட்டு, தேசத்தை காப்பாத்து. அதுக்கு லாட்டி ரேலி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது லத்தி ஊர்வலம். லத்தி ஊர்வலம் போறது எதுக்குன்னா, பிஜேபி காரனை நாங்கள் அடிச்சு விரட்ட போறோம். அந்த லத்தி எதோட சிம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, இன்ன வரைக்கும் போலீஸ்காரங்க கையில தான் லத்தி இருந்திருக்கு. இன்னைக்கு பொதுமக்கள் கையில லத்தி இருக்கு. அதாவது ஆஹ் அதிகாரத்தை நாங்கள் அதிகாரமற்றவர்கள் கையில் கொடுக்குறோம் அப்படின்ற அதை வச்சுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் வந்து இந்துத்துவத்துக்கு எதிரான பிரச்சாரம் பண்ணாரு. லாலு பிரசாத் யாதவோட முக்கியமான கான்ட்ரிபியூஷன் அரசியல்ல என்ன பண்ணா செக்யூலரைசேஷன் சொல்லுவாங்க. அதாவது மதசார்பின்மையை வந்து பாலிடிக்ஸ்ல கொண்டு வந்தது. அவர் ஆட்சியில எவ்வளோ குறைபாடுகள் இருக்கலாம், எவ்வளோ வந்து ஊழல் இருக்கலாம், ரவுடிசம் பெருகி இருக்கலாம், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா முஸ்லிம்கள் இந்துக்கள் வெவ்வேறு கிடையாது அப்படிங்கிற ஒரு உணர்வை வந்து உருவாக்குனது அவர் தான். அதனாலதான் அது வந்து மை அலையன்ஸ்னுவாங்க அங்கே, M Y alliance, Muslim Yadav alliance அப்படிங்கிறது வந்து பீகார்ல வந்து ஒரு ஃபேமஸான தேர்தல் சார்ந்த ஒரு ஸ்லோகன் அது. அதுலேயும் கிராமங்களுக்கு வந்து அரசியலை எடுத்துட்டு போனதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிச்சவர் லாலு பிரசாத் யாதவ். அப்ப இந்துத்துவ எதிர்ப்பு அப்படிங்கிறது கிராமங்கள் வரை அவர் கொண்டு போனார். இத்தனைக்கும் அவர் வந்து பெரியாரியவாதிகள் போல இது கிடையாது, நாத்திகர் கிடையாது, கடவுள் மறுப்பாளர் கிடையாது, இல்லை அம்பேத்கரவாதியை போன்றவர் கிடையாது. அதாவது பார்ப்பனத்தை மறுத்து விட்டு நாங்கள் பௌத்த புரட்சியை தழுவுகிறோம்ன்ற ஸ்டான்ஸும் கிடையாது. இன்னைக்கும் அவர் இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல இல்லை அவர் இருக்கிற ரூம்ல ஒரு சிவன் சிலை இருந்தே இருக்கும். அப்படி ஒரு நபர் இந்துத்துவம் பேசுறாரு அப்படின்றது பிராக்டிசிங் ஹிந்துஸா இருக்கிறவங்க, அதாவது ஒரு பக்திய பக்திமயமாக இந்துவா இருக்கிறவங்களுக்கும் இந்துத்துவ எதிர்ப்பு இருந்த ஒரு மாநிலம் தான் அது.
இந்துவாகவே வாழ்றோம். ம்
ஆனா கடைசி இருபது வருஷத்துல படிப்படியா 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 நிதிஷ்குமார் அதை மழுங்கடித்து விட்டார். நிதிஷ்குமார் காங்கிரஸ் முக்து பாரத்னு பிஜேபி சொன்னும்போது நான் சங்கு முக்து பாரத் உருவாக்க போறேன்னு சொன்னார். அவரது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு சங்கு முக்து பாரத்னா காங்கிரஸ் முக்து பாரத்னா காங்கிரஸ் அற்ற ஒரு தேசத்தை உருவாக்க போறோம், சங் பரிவார் அற்ற ஒரு தேசத்தை உருவாக்க போறோன்றதான் நிதிஷ்குமாரோட ஸ்லோகன்.
சங் அற்றது. ம் ஓ
அவர் வந்து ஒரு வாக்கியம், அவரோட ரொம்ப ஃபேமஸான ஒரு முழக்கம் இருக்கு, மிட்டிமே மில் ஜாயங்க பாஜ்பா கே சாத் நை ஜாயங்கே, மண்ணுக்குள் போனாலும் போவேன் ஒழிய பிஜேபிக்குள் போக மாட்டேன் அப்படிங்கிறது. அப்படி ஒரு தீவிரமான இந்துத்துவ எதிர்ப்பு பிஜேபி எதிர்ப்புல தான் அந்த இது பயணிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா நம்மால் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு என்ன பண்ணார்னா பூரண ச சரண்டராக ஆரம்பிச்சிட்டார். ஏற்கனவே அதுக்கான கூறுகள் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினாறுல டிமானிட்டைசேஷனை உலகமே எதிர்த்தும் போது ஆதரித்த ஒரு தலைவராக நிதிஷ்குமார் இருந்தார். அப்பவே ஆர்ஜேடிக்கு வந்து ஒரு குழப்பம் வர ஆரம்பிச்சிச்சு, என்னடா இவன் நம்ம கூட்டணியில் இருக்கான், இப்போ ஏதோ தப்பா இருக்குதே அப்படின்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சேர்றாரு. சேர்ந்தோடனே வந்து அவங்க வந்து ஒரு பாட்டு பாடுறாங்க மேடையில், நிதிஷ்குமார் மேடையில் வச்சுக்கிட்டு ஒரு பழைய முகமது ரஃபி பாட்டு ஒன்று பாடுறாங்க. அது என்னன்னா, சௌ சால் பெஹலே முஜே தும்சே பியார்த்தா அப்படின்னு, நூறு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே எனக்கு உன் மேலே காதல் இருக்கு, அது இன்னைக்கும் இருக்கும் நாளைக்கும் இருக்கும், நடுவில் யாரோ வந்ததுனால நம்ம வந்து இதாக இருந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருள் போடுறதுக்கு பாடுறாங்க அவங்க. அப்போ அப்படி ஒரு சுஷில் மோடி சொல்றாரு, எனக்கு வந்து நான் வந்து இதை பார்த்தா வந்து ஏதோ கனவு உலக மாதிரி இருக்கு, நம்ம ஒன்றிணைஞ்சது அவ்வளோ மனநிறைவாக இருக்குது அப்படின்னு தான் அந்த கூட்டணியை உருவாக்குறாங்க. அந்த கூட்டணி உருவானதுக்கு காரணம் வந்து சிர்ஜான் ஸ்கேம்னு ஒரு ஸ்கேம். அந்த ஸ்கேம்ல நிதிஷ்குமாரை தூக்கி லாக் பண்ணலாம். ஏன்னா லாலு பிரசாத் யாதவ் எப்படி வந்து அவங்க வந்து கரப்ஷன் கேஸை வச்சுக்கிட்டு பழி வாங்குறான்னு பார்த்தோன்னே நிதிஷ்குமாருக்கு வந்து ஐயோ இது நம்மளுக்கு செட் ஆகாதுப்பா, நம்ம வந்து கடைசி இருபது வருஷத்துல பதினெட்டு கூட்டணி மாற்றி மாற்றி இருந்திருக்கோம், அதனால கூட்டணி மாறுறதுல நம்மளுக்கு வந்து பெரிய மேட்டர் இல்லைன்னு சொல்லி மாறிட்டார். ஆனால் மாறினோடனே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எந்த அரசியலுக்கெல்லாம் அவர் நிற்கிறதா சொன்னாரோ, அவர் நின்னாரா இல்லையாங்கிறதுலாம் வேற கேள்வி, நிற்கிறேன்னு சொன்னாரோ அதற்கு எதிராகவே எல்லா விதத்திலும் செயல்பட அவரை தள்ளிவிட்டார்கள். குறிப்பாக சிஏஏ என்ஆர்சியின் போது சிஏஏ என்ஆர்சிக்கு சிஏஏ ஆதரவாக வாக்களித்தார். நாங்கள் வந்து என்பிஆர் எதிர்க்கிறோம், ஆனால் சிஏஏ ஆதரிக்கிறோம், இது என்ன ஸ்டான்ஸு? இது வந்து மக்களை ஏமாற்றுறது. அங்கே வந்து காங்கிரஸை முன்னாடி இஸ்லாமியர்கள் ஆதரிச்சுட்டு இருந்தாங்க. இந்த கட்சிகள்லாம் வரதுக்கு முன்னாடி இப்போ பி ஜனசங்கத்தை வந்து அவங்க வந்து பயங்கர இந்துத்துவ சிந்தனை இருக்கவங்க ஆதரிப்பாங்க. முஸ்லீம்ஸ் அதுக்கு வாக்கு போட மாட்டாங்க. முஸ்லீம்ஸ் வந்து காங்கிரஸ் தான் வேறு வழி இல்லைன்னு போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சோசியலிஸ்ட் கட்சிகளுக்கு வாக்கு போடுவாங்க. அப்போ ஜேடியுக்கு ஒரு கணிசமான இஸ்லாமிய அங்கீகாரம் இருந்தது. அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து வர்க்கங்கள் இருக்கு. அந்த கான் அவங்க சையதெல்லாம் அவங்கெல்லாம் மேல் சாதி போ ஆகும், கீழே வந்து குரேஷி அன்சாரி இவங்கெல்லாம் இருப்பாங்க. இவர்களில் வந்து இந்த ஓபிசி இஸ்லாமியர்கள் வந்து முழுக்க முழுக்க ஆர்ஜேடி சப்போர்ட் தாங்க. இந்த மேல்தட்டு இஸ்லாமியர்களில் ஒரு பகுதியினர் காங்கிரஸ் சப்போர்ட்டாகவும் ஒரு பகுதி ஜேடியு சப்போர்ட்டராக இருந்தாங்க. ஓபிசி முஸ்லீம்ஸ்ல சில பேர் ஜேடியூக்கு போடுவாங்க, எந்தெந்த பகுதிகள்லாம் ஜேடியூ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, ஆர்ஜேடி சுத்தமாக இல்லை அப்படின்ற பகுதிகள்லாம் இருப்பாங்க. ஆனால் இந்த சிஏஎன்ஆர்சியை ஆதரித்தது பிஜேபி கூட இவ்வளோ ஒட்டுறவாக இருந்தபோது அவர்கள் அந்த சிறுபான்மை வாக்குகள்லாம் இழந்து விட்டார்கள். நம்ம இன்னைக்கு எடப்பாடி அவர்களுக்கு பார்க்கறத தான் பார்க்குறோம். கொங்கு பகுதியில் இருக்கிற இஸ்லாமியர்கள் சிலர் வந்து அதிமுக ஆதரவாக இருந்துட்டு வந்தவங்களா இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பிஜேபி கூட அவங்க அவ்வளோ ஒட்டுறவாடுறாங்க அப்படின்னும் போது அந்த வாக்குகள்லாம் சிதையுது அப்படின்றத பார்க்குறோம் இல்லையா? அதை வந்து கடந்த அஞ்சு ஆறு வருஷமாகவே அங்கே வந்து ரொம்ப சாலிடாக அது நடந்து கொண்டு வருகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அப்படி இருக்கும்போது அங்கே ராகுல் காந்தியின் இந்த பயணம் ஏன் ரொம்ப முக்கியம்னா, அது தேர்தலை ஜெயிக்கிறாங்க, காங்கிரஸ் நல்ல கட்சி கெட்ட கட்சி. ஏன்னா காங்கிரஸ் அங்கே வந்து ஏன் ராகுல் காந்தி வர்றாருன்னா காங்கிரஸ்க்குன்னு அங்கே ஒரு முகம் கிடையாது. பிஜேபியில் வந்து காங்கிரஸ் சாரி பீகாரில் வந்து காங்கிரஸ் வந்து எங்க இருக்கு காணவில்லைன்னு நீங்கள் போஸ்டர் தான் ஓட்டணும், அப்படிதான் இருக்கு.
ஆமாம்.
அப்போ அது தேர்தல் அப்படிங்கிறத தாண்டி ஒரு இருபது வருஷமா மழுங்கடிக்கப்பட்டிருந்த ஒரு இந்துத்துவ எதிர்ப்பை அங்கே தட்டி கிளப்புது. அதுவும் இங்கிருந்து ஸ்டாலின் போறாரு, அங்கிருந்து அகிலேஷ் யாதவ் போறாரு, அங்க இருக்கிற சிபிஎம்எல் லிபரேஷன் கட்சியோட திபாங்கர் பட்டாச்சாரியா இருக்கிறாரு அப்படின்னும் போது இந்த காம்பினேஷன் இருக்கும்போது வெவ்வேறு மக்களுக்கு, பழங்குடியினருக்கு, தலித் மக்களுக்கு, உழைக்கும் மக்களுக்கு, புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு வேற வேற சித்தாந்த பின்னணியிலிருந்து வேற வேற ஆர்டிகுலேஷன்ல வந்து பிஜேபி எதிர்ப்பை ஊட்டுவது அப்படிங்கிறது இன்னைக்கு அது வந்து தேர்தலை செல்லுபடி அவ்வளோ தோத்துட்டாங்கன்னா கூட நீண்ட காலத்துக்கு அது பயன்படும். அதனாலதான் வந்து இளைஞர்கள் வந்து ரொம்ப உற்சாகமாக அதை எடுத்துக்கிறாங்க. ஏன்னா வந்து தேஜஸ்வி யாதவ் ஒரு நல்ல காரியம், அவர் வந்து எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலில்.
ம்
எழுபத்தஞ்சு சீட்டு ஆக்சுவலி பார்த்தா அவர் தான் முதல்வர் ஆயிருக்கணும். இவங்க ஜேடியு ஜெயிச்சது, நிதிஷ்குமார் ஜெயிச்சது நாற்பத்தி மூணு சீட்டு தான். அவங்களும் பிஜேபியும் சேர்ந்து ஆட்சி அமைச்சிட்டாங்க. இல்லைன்னா ஒற்றை பெரும் கட்சினா அது வந்து தேஜஸ்வி யாதவ் தான். தேஜஸ்வி யாதவ் பண்ண ஒரு நல்ல காரியம் என்னன்னா, நான் உன்னோட மத அரசியலை எதிர்க்கவே போறது கிடையாது, பேசவே போறது கிடையாது. ஏன்னா நீ வந்து நான் உன்னை எதிர்த்தாலும் சரி, நீ அதுக்குள்ளேயே தான் பேசணும்னு ஆசைப்படுற. திருப்பரங்குன்றத்துல ஆடு வெட்டணுமா இல்லையாங்கிறத பத்தியே பேசணும், ஹிஜாப் போடணுமா இல்லையா கர்நாடகா அதை பத்தியே பேசணும் இல்லையா, டெவலப்மெண்ட் பத்தி பேசவே விட மாட்டேன்.
ம்
நீ உன் உன் கூட சண்டை போடுறேன்னு வந்துட்டா உன் கூட சேர்த்துல நான் புரண்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுனால அவர் கடந்த அஞ்சு வருஷமாகவே தொடர்ந்து வேலை வாய்ப்பை பத்தி மட்டும் தான் பேசிக்கிட்டே வர்றாரு.
ஓ
அக்னிபத் அக்னிவீர் திட்டத்தை எதிர்க்கிறதாகட்டும், புதுசா என்ன தொழிற்சாலை உருவாக்கணும், இது மாதிரி தொடர்ந்து யூத் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட் தான் பேசுறாரு. அதனாலதான் அவர் வந்து பீகார்ல இன்னைக்கு வந்து ஒரு யூத் ஐக்கானா இருக்கிறார்.
ம்
அவர் வந்து ஆட்சிக்கு வந்து அதெல்லாம் சாத்தியப்படுத்துவாரா இல்லை அவங்க அப்பா மாதிரி இவரும் நிறைய கோட்டை விடுவாரா அப்படின்றதெல்லாம் வேற கேள்வி. ஆனா ஏன் வந்து இளைஞர்கள் மத்தியில் அவருக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருக்குன்னா, இதை அவர் தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறார். வந்தா நான் வந்து பத்து லட்சம் வேலை கொடுப்பேன்னு சொல்றாரு, அதற்கான திட்டம் என்ன அப்படின்றத சொல்றாரு. அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு. அப்ப பீகார் வந்து ஒரு காலத்துல வேலையின்மை இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலாம் பயங்கரமா போராடி ஒரே நிகழ்வுல இருபத்தோரு பேர் சுட்டுலாம் கொல்லப்பட்டிருக்காங்க.
ஓ
அந்த அளவுக்கு பயங்கரமான போராடின ஒரு மாநிலம். அப்ப பாருங்க, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டுங்கிறது நாலுலேருந்து நாலரை பர்சன்ட் தான். இன்னைக்கு வந்து ஏழுலேருந்து ஒன்பது பர்சன்ட்டுக்குள்ள போயிட்டு இருக்கு. அப்படின்னும் போது ஒரு போராட்டமே இல்லை, இளைஞர்கள் கொந்தளிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய அவலமா இருக்கு இல்லையா? அப்ப அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல அது வந்து பாப்புலாரிட்டி பெறுது அப்படின்னும் போது அது சமூகத்துக்கு ஒரு ஆரோக்கியமானது. எலெக்ஷனை தாண்டி இப்ப நம்ம அதை போய் முற்போக்கா இருக்கிறவங்க, இயக்கத்துல இருக்கிறவங்களாம் அதை அறுவடை செஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு வழிவகுப்பா இருக்குது. அது பிஜேபிக்கு எப்பயுமே ஏன் இதெல்லாம் உறுத்தும் அப்படின்னா, பிஜேபியும் எப்பயுமே ஒரு எலெக்ஷனுக்கு வேலை பார்க்குற கட்சி இல்லை. தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கணுன்றதில்ல, போட்டுக்கிட்டே இருந்தா விதையை போட்டுக்கிட்டே இருந்தா நாங்கள் எப்போ வேணாலும் அறுவடை பண்ணுவோன்ற கட்சி தான். அப்ப அப்படி இருக்கும்போது இந்த மாற்றத்தை அவர்கள் சுத்தமாக விரும்பவில்லை. இப்பயே பாருங்க, ஒரு ரேலியில வந்து காங்கிரஸ் ரேலியில பிஜேபிக்காரங்களாம் புகுந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வன்முறையை கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது இந்த கிருஷ்ணர் இல்லை இன்னும் வேற அனுமர் எதை வேணாலும் அவங்க கையில எடுத்துட்டு இன்னும் வன்முறையாக்குறது, மக்களை வந்து ஒரு அதிர்ச்சிக்குள்ள வச்சுக்கிறது. ஏன்னா அதிர்ச்சிக்குள்ள வைக்கும்போது என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது, என்ன நடந்தாலும் அது இயல்பா நடக்கிற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்டுக்கு தள்ளுறதுக்கு எல்லாம் பார்ப்பாங்க பிஜேபி.
இப்போ வந்து இந்த எலெக்ஷன் கமிஷனை வந்து உச்சநீதிமன்றம் எப்படி ஆதார் அட்டையை நீங்கள் பயன்படுத்தணும்னு சொல்லி பல இதுகளை வழிமுறைகளை வந்து சொல்லிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து மக்கள் எழுச்சி பெறுறாங்க இந்த ஓட்சோரிக்கு எதிராக. இது வந்து நிச்சயமாக இப்போ எஸ்ஐஆருடைய பீகார் இது நடந்துட்டு இருக்குல்ல, இதில் மாற்றங்களை கொண்டு வரணும். ஏன்னா இந்த முறைகேடுகள் பற்றி தான் செய்திகள் வருதே தவிர இதை இதை சரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களோ செய்திகளோ வரல. இதை அப்படியே மூடி மறைச்சு இதில் சில விஷயங்களை மட்டும் செய்து அப்படியே வந்து எலெக்ஷனுக்கு போகிறதுக்கான ஒரு சூழல் இருக்குமா பீகாரில்?
ஆமா, இதுதான் நாங்கள் முன்னாடியே என்ன சொன்னோம்னா, வந்தப்பயே ஒரு ஸ்டே ஆர்டரை கொடுத்துருக்கணும்.
ம்
எலெக்ஷன் கமிஷனுக்கு ஸ்டே ஆர்டரை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ விசாரணையை பண்ணினா இந்த முறைகேடுகள்லாம் எதுவும் நடந்திருக்காது. இல்லை வந்து இதெல்லாம் தேவையா இல்லையாங்கிற கேள்வியை நீ முதல்ல ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் வேலை பார்த்துக்கலாம். என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இப்போ வந்துட்டு இந்த முறையே தப்பு, சும்மா எலெக்ஷன் நடத்திக்கணும்னு நீதிமன்றம் சொல்ல முடியாது.
ம் ம்
ஏன்னா எட்டு கோடி பேர் வந்து ஃபார்ம் சப்மிட் பண்ணியிருக்காங்க, அதுக்கான இவ்வளோ போராட்டங்கள் நடந்திருக்கு அப்படின்னும் போது இந்த ப்ராசஸ் நடந்ததே இல்லை அப்படின்னா அதுவே மக்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தியாக இருக்கும், ஜனநாயகத்தின் மீது ஒரு வெறுப்பு ஏற்படுத்துவதாக இருக்கும். அதை தாண்டி நிஜமாவே இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து நீ எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது பாஜகவோட ஒரு விங்குன்னு பார்க்க முடியாது, நம்ம அப்படி திட்டலாம், ஆனால் சுப்ரீம் கோர்ட் அப்படி பார்க்க முடியாது. அப்போ நிஜமாலுமே வந்து இப்போ ஒரு அஞ்சாயிரம் பேர் டூப்ளிகேட் வாக்காளர் வச்சுக்கான், அதை நீக்கணும்னா எப்படி நீக்குவாங்க?
ம் ம்
அப்போ அதுக்கே வழி இல்லாமல் போயிடும் இல்லையா? அப்போ அந்த பைண்டு இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தன்னை கொண்டாந்து நிறுத்தி கொண்டது நீதிமன்றம் தான். இன்னைக்கு என்ன தேதி? செப்டம்பர் பத்து ஒன்பதாம் தேதி பேசிக்கிட்டு இருக்கோம். வழக்கு வந்து உங்களுக்கு ஜூலை மாசமே போடப்பட்டுருச்சு, ஜூலை மாசம் கடைசி தேதியிலே போடப்பட்டுருச்சு. அப்ப நீங்க ஆகஸ்ட் மாசம் முதல்ல நீங்க இதை முடிச்சு விட்டுருந்தீங்க அப்படின்னா இந்த நிலைமைக்கு வந்திருக்க தேவையே இல்லை அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனாலும் எதிர்கட்சிகள் முன்னை விட அலர்ட்டா இருக்கிறாங்க. ஏன்னா மகாராஷ்டிரால வாங்கின அடி வந்து அவங்களுக்கு ரொம்ப பலமானதாக இருக்கு. மகாராஷ்டிரால வந்து உங்களுக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து சட்டமன்ற தேர்தலுக்கு அவ்வளவு பெரிய மாற்றம், அவ்வளவு வாக்காளர்கள் அதிகரிச்சிருக்கிறாங்க.
ஒரு பக்கம் நீக்கப்பட்டவர்களும் அதிகரிச்சிருக்காங்க அப்படின்றது வந்து அவங்க ஒரு பெரிய அதிர்ச்சியை கிளப்பிருக்குது அப்படின்றதுனால இன்னும் அலர்ட்டாக வேலை பார்க்குறாங்க. இது வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது எலெக்ஷன் போக போக தான் நம்மளுக்கு தெரியும். இன்னொன்று, நம்மளே யாராவது கிரவுண்ட் லெவலில் போய் பார்த்து பேசிட்டு வந்தால் தான் தெரியும் இல்லையா. இங்கே இருக்கிற நியூஸ் எதையுமே நம்மளால நம்பவே முடியறதில்லை. ஏன்னா இப்போ நான் ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு கேள்வியில் ஆதாரில் பா பார்த்த மாதிரி ஃபேக்சுவலாக இருக்கிறத தப்பாக பொய் பேசுறது வேற, அதை ஈஸியாக முறியடிச்சிடலாம். ஆனால் ஒரு நூறு ஃபேக்டர் இருக்கும்போது, ஒரு காம்ப்ளெக்ஸான விஷயத்தில் நூறு ஃபேக்டர் இருக்க ஃபேக்ட்ஸ் இருக்கும்போது எந்த உண்மையை வந்து அவர்கள் வந்து ஹைலைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வச்சு ஒரு பயங்கரமான அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னும் போது நம்ம செய்தி ஊடகங்கள் வாயில வாசிக்கிறத மட்டுமே வச்சு அங்கே கணிக்க முடியல, முழு முதலாக கணிக்க முடியல. பிஜேபிக்கு எதிராக ஒரு அலை இருக்கிறது, அதை இவங்க வந்து இன்ன வரைக்கும் நல்லா பிரச்சாரம் பண்றாங்கன்னு தான் தெரியுது வழிய எந்த அளவுக்கு கிரவுண்ட்ல இதை வந்து பயன்படுத்திடுறாங்க அப்படின்றது நம்மளுக்கு இன்னும் தெரியாம தான் இருக்கு.
உங்களுடைய நேரத்துக்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி.